அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி வர இருக்கின்றது. அன்றைய நாளில் சிவபெருமானிற்கு நாம வழிபடுவதற்கு எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும், அந்த நாளில் நாம சிவனின் அருளை பெறுவதற்கு என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகா சிவராத்திரி என்பது ஒரு வருடத்துல வரும் மிக முக்கியமான விரத நாட்கள்ல ஒன்றே என்று சொல்லலாம். இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலுமே சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதுமே நடைபெறுங்க. பலர் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டினை கடைபிடிப்பாங்க. ஒரு சிலவங்க குலதெய்வம் தெரியாதவங்களும் சிவனையே குலதெய்வமாக வழிபடுவதும் உண்டுங்க. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபட 30 முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகம். அந்த சமயத்துல, அதாவது அன்றைய நாள் நாமும் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் நமக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும் என்பதால நாம மகா சிவராத்திரி அன்று கண் விழித்து சிவ வழிபாடு செய்வது என்பது ரொம்பவும் முக்கியமான ஒரு நாள் என்றே சொல்லலாங்க. இப்படி சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்கள்ல நாள்ல முதன்மையாக சொல்லப்படுவது இந்த மகா சிவராத்திரி நாளென்றே சொல்லலாம். சிவனுக்குரிய ராத்திரி என்பதால் இதை சிவராத்திரி என்றும், மகா மாதத்துல வரும் சிவராத்திரி என்பதால் இதை மகா சிவராத்திரி என்றும் சிறப்பித்து நாம சொல்கிறோம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நாம மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுகிறோங்க. இது வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்கள்ல வரும், அதாவது குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் துவக்கமாகவுமே இந்த விரத நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. இப்படி மகா சிவராத்திரி என்று நாம கண் விழித்து சிவனின் அருளை பெறுவதற்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது வாழ்வுல இருக்கும் இருள், தடை ஆகியவை நீங்கி எல்லாமே நமக்கு வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காகவே இரவு முழுவதுமே கண் விழித்து சிவனை நினைத்து தியானம் வழிபடுவதற்கு ஏற்ற ராத்திரியாகவே இந்த சிவராத்திரி சொல்லப்படுகிறதுங்க. சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட அனைத்து புராணங்களிலுமே போற்றி புகழ்ந்து குறிப்பிடப்படுகின்றது. இப்படி மகா சிவராத்திரி என்று இரவில் தான் சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாகத்தான் ஐதீகம் சொல்லப்படுகிறதுங்க. இப்படி மகா சிவராத்திரி என்று பக்தர்கள், சிவபக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்வதால் பிரபஞ்ச ஆற்றல்களையும் சிவனின் அருளையுமே பெற முடியும் என்பது நம்பிக்கைங்க. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா அதாவது பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை என்று வர இருக்கின்றதுங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தசி திதியை மாத சிவராத்திரி என்று கொண்டாடுவதை போல மாசி மாதத்துல வரும் சதுர்த்தசி திதியை மகா சிவராத்திரியாக நாம கொண்டாட இருக்கின்றோம். பிப்ரவரி 26ஆம் தேதி காலை 10:18 துவங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 9:01 வரை சதுர்த்தசி திதி உள்ளதுங்க. சூரிய உதய நேரத்தில் இருக்கும் திதியே அன்றைய நாளுக்காக திதியாக சொல்ல வேண்டுங்க. முறைப்படி பார்த்தால் பிப்ரவரி 27ஆம் தேதியை தான் மகா சிவராத்திரி நாளாக எடுத்துக்கொள்ளலாங்க.
ஆனா மகா சிவராத்திரி வழிபாடு என்பது இரவு நேரத்துல நடைபெறும் வழிபாடு என்பதால அந்த முறைப்படி பார்த்தால் பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவுதான் சதுர்த்தசி திதி உள்ளதுங்க. இதனால மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி 26ஆம் தேதி அதிகாலையிலே விரதத்தை துவங்கி விடலாம். அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவு கண் விழித்து சிவ பூஜையில் ஈடுபட்டு பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவு நடைபெறும் 4 கால பூஜையில கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபட வேண்டுங்க. மேலும் மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவர்கள் முடிந்தவரை சிவ நாமங்களை உச்சரித்தபடி இருப்பது ரொம்பவும் சிறப்புங்க. திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை கடைபிடிக்கலாம்ங்க. திருமணமாகாத பெண்கள் மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்டால் மனதிற்கு விருப்பமானவரே கணவராக அமைவார் என்பது நம்பிக்கை. மற்றவர்கள் சிவலிங்கத்திற்கும் அபிஷேகம் செய்தும் வில்வ இலை படைத்தும் பழங்கள் மலர்கள் படைத்து வழிபடுவதால சிவனின் அருளை முழுவதுமாக பெறலாம். மனதார சிவனை வழிபடுபவர்களுக்கும் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கும் நம்மளால முடிஞ்ச அளவு உதவி செய்பவர்களுக்கு சிவனின் அருளால் விருப்பங்கள் நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் என்பது ஐதீகங்க. சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.